முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோரத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். விசுவாச வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் இருபத்தி ஏழாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கான நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, தடைப்பட்டு நின்ற திருமண முயற்சிகள், சுபகாரியங்கள் மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். பரணி, கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகத்தில் நாட்டம் போன்றவை உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த முக்கிய சம்பவங்கள் நடக்கும். கார்த்திகை, அரசு வேலை, அரசு விஷயங்களில் நல்ல தகவல்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு வரும். ரோஹிணி, எதிர்பார்த்தவரிடமிருந்து மதிப்பிற்குரியவரிடமிருந்தும் பாராட்டுகளை பெறுவீர்கள். மிருகசிரீஷம், புதிய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். திருவாதிரை, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். புனர்பூசம், பணவரவு அதிகரிக்கும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். பூசம், உடல்நலத்தில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம், கவனம் தேவை. ஆயில்யம், புதிய தொடர்புகள் உருவாகும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். மகம், மனநிறைவு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பூரம், பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். உத்திரம், தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். முன்னேற்றம் காணப்படும். அஸ்தம், குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவீர்கள். மனமகிழ்ச்சி உண்டாகும். சித்திரை, பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். சுவாதி, தொழிலில் புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். விசாகம், பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். அனுஷம், தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கேட்டை, பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். மூலம், தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பூராடம், பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். உத்திராடம், தொழிலில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். திருவோணம், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டாகும். அவிட்டம், புதிய புதிய தொழில்களை நீங்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சதயம், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படுவீர்கள். பணவரவு உண்டாகும். பூரட்டாதி, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். ரேவதி, போட்டிகளில் வெல்வீர்கள். சகோதரருடன் நல்ல கருத்தொற்றுமை ஏற்படும். இதுபோல் இன்றைய நாள் இனிதாய் கழிவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் கழிவதற்கு என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வரி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.